என் உடம்பை கிடத்துகிறேன். இந்த உடம்பை கீழே போடுற சாய்க்கிறேன் இல்லையா, உன்னுடைய பெயரை சொல்லித்தான் இந்த உடலை நான் சாய்க்கிறேன். ஒபிக்கு அர்ஃபவுஹு, உன் பெயரை சொல்லித்தான் அதை நிமித்தமும் செய்வேன். இப்ப சாட்சித்தான் உடம்ப, அப்புறம் நிமித்தி உட்காருன்னு உன்னாலதான், எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இன் அம்சக்த நப்சி, என்னுடைய நப்சை, என்னுடைய உயிரை நீ எப்படி கைவசத்திலே வைத்துக் கொண்டாயானால், இப்ப எடுத்துக்கிற பொறியில எடுத்துக்கொண்ட உயிரை உன் கைவசத்திலே வைத்துக் கொண்டாயானால் ஃபர்ஹம்ஹா, அதுக்கு அருள் செய்து விடு. இப்ப போறல இதோட கதை முடிச்சு எடுத்துறேன்னு வை, அப்ப அதுக்கு ரஹமத் செஞ்சிரு. வயின் அர்சல்தஹா, எடுத்துக்கிட்டு போன உயிரை நீ விடுவாயானால் ஃபஹ்ஃபல்ஹா பிமா தஹ்ஃபலு பிஹி இபாதக சாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களை எப்படி காப்பாத்துவாயோ அந்த மாதிரி அதை காப்பாத்தி கொடுத்துரு அப்படின்னு நம்மளை கேட்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எடுக்கிறான்னு விளங்குது, நீ என்னுடைய உயிரை எடுக்க போற, எடுத்துக்கிட்ட உயிரை நீனே வச்சுக்கிட்டேன்னா ரஹமத் செஞ்சிரு, அருள் புரிஞ்சிரு. எடுத்துக்கிட்ட உசுரை விடுறதா இருந்தா காப்பாத்து, விட்டு காப்பாத்தமாக்காத, கஷ்டமாக்கி கூடாது அல்ல இப்படின்னு கேட்டுட்டு பாடுங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இது புகாரியில ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது, ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. அப்ப இந்த தூங்கும் பொழுது நம்முடைய உயிர் இறைவனால் எடுக்கப்படுகிறது என்பதும் பிறகு விடப்படுகிறது என்பதும் இந்த Hadhees லையும் தெளிவாக சொல்ற. ரெண்டு, அதாவது உயிர் எடுக்கிறேங்கிறான். அப்ப உயிர் ரெண்டு வகையில வழங்குதுல, உயிர் எடுக்கிறானா உயிர் இருக்குது நமக்கு, எடுக்கிறேன்னு சொல்லப்படுது Hadhees ல. ஆனால் உயிர் நமக்கு இருக்கிறது. ஆனால் என்ன உயிர் இல்ல, மனித உயிர் இல்ல, மிருகத்துடைய உயிர் தான் இருக்கிறது. நம்மள்ட்ட இருக்கிற உயிர் என்ன? ஆடு மாடு கழுத குதிரைக்கான உயிர் தான் தூங்கும் பொழுது இருக்கே தவிர மனிதன் என்ற முறையில் உள்ள உயிர் உங்களிடத்தில் எடுக்கத்தான் படுகிறது. ரெண்டா பிரிக்கப்படும் இந்த Hadhees லையும். அதே மாதிரி வந்து புகாரில ஒரு சம்பவம் இருக்கிற என்ன சம்பவம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு பிரயாணம் மேற்கொள்கிறார்கள் சஹாபாக்களோட. போருக்கோ அல்லது போர்ல இருந்து திரும்பும் பொழுதோ, போருக்கு தான் பெரும்பாலும் போயிருப்பாங்க, இல்லைன்னா ஹஜ் உம்ராவுக்கு போயிருப்பாங்க. வேற என்ன பிரயாணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க நபியா போன பிறகு செய்த பிரயாணம் ஒரு ஹிஜ்ரத் பண்ணியிருக்கிறாங்க, இல்லைன்னா ஹஜ் உம்ராவுக்கு போயிருக்கிறாங்க, இல்லைன்னா யுத்தத்துக்கு போயிருப்பாங்க. இதான் பிரயாணம், கூட்டமா பிரயாணமா போறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு பிரயாணத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்ப சில தோழர்கள் வந்து ஃபகால பாதுல் கௌம், சில பேர் சொன்னார்கள், லவ் அரஸ்த பினா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு, இப்ப நடக்க முடியல, கொஞ்சம் இளைப்பாறுவதற்கு ஏற்பாடு செய்யுங்களேன். ராத்திரில பயணம் போயிட்டே இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் சோர்ந்து போயிட்டாங்க, இன்னுமே முடியாது ரசூலுல்லாஹ்வே, எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒரு தங்குங்க, போய்கிட்டே இருந்தா என்ன பண்றது, எவ்வளவு தூரத்துக்கு போறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அகாஃபு அன் தனாமு அனிஸ்ஸலா, தொழுகைக்கு நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன், சுபுடைய நேரம், அதை சுட்டி காட்டுறாங்க. நீங்க சுபு தொழாம தூங்கிட்டா என்ன பண்றது, அதுதான் போயிட்டே இருக்கிறாங்க. வந்த நேரம் நேரம் வரப்போகுதுல, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்கிறது, இப்ப ரெஸ்ட் எடுத்தோம்னு சொன்னா நம்ம சுபு தொழாம தூங்கிடுவோம், அதை நான் பயப்படுகிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே பிலால் பிலால் சும்மா இருக்க வேண்டியதானே, அவர் என்ன சொல்றாரு, ஆனா ஊக்குக்கும் நான் உள்ள எழுப்புறேன் தூங்குனீங்க அப்படிங்கிறார். எல்லாரும் தான் டயர்டா இருக்கிறாங்க. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கொஞ்ச நேரம் சுபு வந்துரும்பா, தொழுதுட்டு பேசாம தூங்குவோம் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, தேவையில்லாம அவரா நுழைஞ்சுக்கிட்டு நான் உங்களை எழுப்பி விடுறேன் அப்படிங்கிறாரு.
அப்படின்னு உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. ஒரு ஆள் தான் ஒரு ஆள் முடிச்சுட்டு காவல் காக்குறாங்கிறார்ல, அவர் எழுப்பி விட்டுருவார்ல, அந்த தைரியத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க. அஸ்னத பிலாலும் லஹரஹு இலா ராஹிரத்திஹி. பிலால் என்ன பண்றாருன்னா அவருடைய அந்த வாகனத்தின் மீது அப்படி முதுவை சாய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்த உடனே அவர் தூங்கிட்டார். காவல் காக்கிறவர் அவர் அசல் தூங்கி விட்டார். ஃபஸ்தைக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தல ஹாஜிபு ஷம்ஸ், சூரியனுடைய ஒளி, சூரியனுடைய அந்த கதிர்கள் மேலே பட்டவுடன் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிக்கிறார்கள். அவங்க தான் ஃபர்ஸ்ட் முழிக்கிறாங்க. அப்பவே சூரியன் எல்லாம் உதிச்சு போயிருச்சு. அவர் அவர் தூங்கிட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு, யா பிலால் ஐனமா குல்த, ஏய் சொன்னது என்னப்பா ஆச்சுங்கிறாங்க. பிலால சொன்னி என்னாச்சு, என்ன சொன்ன நீ அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மால் கைத்தோலா நௌமத்தி மிஸ்லிஹா கத்து, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதிரி ஒரு தூக்கத்தை என் வாழ்நாள் அனுபவிச்சதுல அப்படி சொக்கி போச்சு, அப்படி நான் வந்து தன்னிலை மறந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ கபல அர்வாஹக்கும், அல்லாஹ் உங்களுடைய ரூஹ்களை எல்லாம் கைவசத்தில் எடுத்துக்கொண்டான். ரூஹுகளை வருது, கபல அர்வாஹக்கும், உங்களுடைய ரூஹுகளை அல்லாஹ் கைவசத்தில் எடுத்துக்கொண்டான். ஹீனசா, அவன் விரும்பிய போது எடுத்துக்கொண்டான். ரத்தஹா அலைக்கும் ஹீனசா, விரும்பிய போது விட்டு விட்டான். அவன் விரும்பின நேரத்தில் உங்க உயிரை கைவசம் எடுத்துக்கிட்டான், விரும்பிய போது விட்டுட்டாங்கிறாங்க. அப்ப உயிரை எடுக்கிறான், தூக்கத்தை உயிரை எடுக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நம்ம உயிரை தான் அல்லாஹ் எடுக்கிறான், என்னமோ ஒண்ணு எடுத்துக்கிறான். கண்டிப்பா நம்ம தூங்கக்கூடிய நேரத்துல நம்மளோட உயிரை எடுத்துக்கொள்கிறான், விழிக்கிற நேரத்துல அதை விட்டு விடுகிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தஃசீர் பண்றாங்க. அந்த ஆயத்துக்கு ஒத்து வருது. தூங்கக்கூடிய நேரத்துல நம்ம உயிரை அல்லாஹ் கைப்பற்றுகிறான் என்பதற்கு ஒத்து வருகிறது. அப்ப அப்ப சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா பிலால், பிலாலே கும் ஃபஅஸின் பின் நாசி பிஸ்ஸலா, சூரியன் உதிச்சாலும் பரவாயில்லை, எந்திரிச்ச உடனே தான் தொழுவோம், தூங்கிட்டோமா இல்லையா, அதனால நீ வந்து தொழுகைக்காக பாங்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்ட உடனே சூரியன்லாம் நல்லா உச்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சாங்க, உச்சிக்கல கொஞ்சம் உயர்ந்த உடனே அரைகுறையா உசி உதித்து கொண்டிருப்பது முழு முழுசா உதிக்கிற வரைக்கும் காத்திருந்து தொழுதார்கள். புகாரில ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்னு ஆகிய Hadhees பார்க்கிறோம். இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கியதை பற்றி குறிப்பிடும் பொழுது நம்ம உயிரை அல்லாஹ் எடுத்து விட்டான்ங்கிறாங்க. முழிக்கிறதை பற்றி குறிப்பிடும் பொழுது எடுத்த உயிரை தந்துட்டாங்கிறாங்க. தூங்குறதை பற்றி குறிப்பிடும் போது உசுரை எடுத்துட்டாங்க. அப்ப உசுரை எடுக்குதல் என்பது அப்ப என்ன உயிர் எடுக்கப்பட்டுச்சு நம்மள்ட்ட? பணமாக போயிட்டோம். தூங்கும் போது உயிர் கொஞ்சம் மிச்சம் இருக்கத்தானே செய்யுது. ஒரு வகையான உயிர் போய் இருக்கிறது, ஒரு வகையான உயிர் மிச்சம் இருக்கிறது என்பதுதான் இந்த Hadhees இலிருந்தும் நமக்கு விளங்குறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சம்பவத்துல இப்படி வருகிறது. அதுல வேற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூஸ் பண்றாங்க. இது அபூதாவூதுல முன்னூத்தி எழுபத்தி ஒன்னாவது Hadhees. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட போகும் பொழுது இந்த மாதிரி ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கிறாங்க. அப்ப பிலால் இந்த மாதிரி தூங்கி விட்டாரு. அப்புறம் சூரியன் உதிச்ச உடனே ரசூலுல்லாஹ் முழிச்சாங்க. அவங்க தான் முத முதல்ல முழிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிஞ்சோன்னு கேட்கறாங்க பிலால்கிட்ட, பிலாலே என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப பிலால் வந்து சொல்றாரு, வாசகத்தை வாசகம் வேற, அதுக்காக சொல்றேன். அகத பி நப்சி அல்லது அகத பி நப்சிக்க, உங்க உயிரை எடுத்துக்கிட்ட அல்லாஹ் என் உயிரை எடுத்துக்கிட்டான். என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் தான் தூங்குனீங்க. அவர் என்ன பதில் சொல்றாரு? என்னப்பா பிலாலு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன ரிப்ளை கொடுக்கிறாரு? அகதபி நப்சி, என்னுடைய நப்சி, என்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டான். அல்லது அகதபி நப்சிக்க, உங்க உயிரை எடுத்தவன் எவனோ அவன் என் உயிரையும் எடுத்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டுக்கிட்டு அங்கேயே இருந்தானே, உயிரை எடுத்துட்டான், என்ன உயிரை எங்க எடுத்தான் ரசூலுல்லாஹ் கேட்கல. ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் மௌனமா இருக்கிறாங்க. அப்ப உயிரை எடுத்துட்டாங்கிற அந்த வாசகம் வந்து தூக்கத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா நீங்களே பயத்தீங்க, ஓதுற துவாக்கள் இருக்கிறது. தூங்கும் போது ஓதுற துவா என்ன? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்துங்கிறீங்க. யா அல்லாஹ் உன் பேர்ல மௌத்தாவுறேன்னு அர்த்தம். நீங்க நீங்க போறது தூங்க தூங்க போறீங்க, அதுக்கு என்ன சொல்லிட்டு தூங்க போறீங்க? அல்லாஹும்ம இறைவா பிஸ்மிக்க உன் பெயரால் அமூத்து, அமூத்து மௌத்துல இருந்து வந்த வார்த்தை. அமூத்துனா நான் சாவுறேன், ஓபிக்க அகையா உன் பேர்ல மர உயிர் பெறுறேன், முழிக்கிறத உயிர் பெறுறேன்னு சொல்லியும் தூங்குறத சாவுறேன்னு சொல்லி நம்மளே சொல்றோம். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அதை சொல்லித்தான் எல்லாரும் படுக்கிறோம். அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹயாங்கிறோம், அல்ல பிஸ்மிக்க அல்லாஹும்ம அமூத்து வஹயாங்கிறோம், எது வேணாலும் சொல்லிக்கிறலாம். ஆனா எல்லாத்துலயும் அமூத்து அஹையா இருக்கிறது, அஹையா அமூத்து கூட சொல்லிக்கிறலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தூங்கும் போது கற்றுத்தந்த துவாவை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அதுல கூட என்ன இருக்குது? அந்த அமூத்து வருது, மௌத்து தான் வருது. தூக்கத்துக்கு மௌத்துங்கிற வார்த்தை. தூங்கி எந்திரிச்சோம்னு என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா, எங்களுக்கு உயிர் கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எப்ப உயிர் கொடுத்தான்? பாதமா அமாத்தனா, எங்களை மௌத்தாக்குன பிறகு. மௌத்துன்னு வருது. எங்களை மௌத்தாக்குன பிறகு உசுறு கொடுத்தானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நம்ம தூக்கத்தின் பொழுது நம்முடைய உயிரை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான் அப்படின்னு வருதா இல்லையா? அப்ப நம்ம இதை இந்த ரெண்டு Hadhees ஐயும் ஜாயிண்ட் பண்ணுவதற்கு முன்னாடி விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா, உயிர் ரெண்டு வகை இருக்கிறது. ரெண்டு வகை இருந்தால் ஒரு வகை இங்கேயும் ஒரு வகை அங்கேயும் இருப்பதுல எந்த விதமான கருத்து குழப்பமும் ஏற்படாது, அதுல ஒரு எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது. இன்னும் சொல்ல போனா ஒரு குழந்தை உண்டாகுது, ஒரு குழந்தை உண்டாகுதுங்க. எப்ப உண்டாகுது? ரெண்டு பேர் இல்லறத்துல ஈடுபட்ட உடனே அந்த கருவ சினை முட்டையும் அந்த உயிரணுவும் ஜாயிண்ட் ஆன உடனே கருவறைக்கு போன உடனே உயிர் உண்டாகி விடுகிறது. உயிர் அதுக்கு இருக்கிறது. உயிர் அணுன்னு அதுக்கு பேர். அதுக்கு பேரே என்னது? உயிர் அணுன்னு பேரு. அந்த உயிரணு என்ன செய்யுது என்றால் கருவறைக்குள்ள சுத்தி வேகமா சுழன்று நீச்சல் அடித்துக் கொண்டே இருக்கிறது. வேகமாக சுழன்று கொண்டே இருக்கிறது. இடமிருந்து இப்படி இப்படி இல்லை, இப்படி இடமிருந்து வலமாக சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்படி சுழன்று கொண்டே இருந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஸ்டேஜா பெருசாகிட்டே இருக்குது, வளருது. வளர்ந்த உயிர் இருக்குன்னு அர்த்தம். அது சுழலுத முதல்ல ஒரு இடம் பெயர்ந்தால் உயிர் இருக்குன்னு அர்த்தம். ஒரு இடத்து இந்த இது இடம் பெயர் எப்படி இருக்கும், இதுக்கு உசுறு இல்லைன்னு சொல்லி போடலாம். ஏன்? இதுங்கதான் இருக்கும். அது ஏதாவது அதுவா இயற்கையா ஃபேனுக்கு உயிர் இருக்குன்னு சொல்லக்கூடாது. அது வந்து நம்ம இயக்குறோம் வழங்குதா? அதுவா சுத்தணும், அதுவா சுத்தணும், அதுவா நகரணும், அதுவா குனியணும், அதுவா நிமிரணும். இப்படி என்னமாவது ஒரு மூவ்மெண்ட் இருக்கணும். மூவ்மெண்ட் இருக்குமே ஆனால் அதுக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். அந்த கருவறைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த ஜீவன்கள் சுத்தி கொண்டேதான் இருக்கிறது. சுத்தி இருக்குன்னா என்ன அர்த்தம்ங்க?
உசுறு இருக்குன்னு அர்த்தம். உசுறு இருக்குன்னு தானே, உசுறு போல் சுத்துது, அது வளருது, நெளியுது, என்னென்னமோ பண்ணுது. அந்த மூணு மூணு மாசத்துக்குள்ளேயே அந்த ஒரு குழந்தையுடைய சேட்டைகளை எல்லாம் ஒரு தாயால் உணர முடிகிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? நாற்பது மூணு நாற்பது நாள் கழிச்ச பிறகு நூத்தி இருபது நாளைக்கு பிறகு ரூஹு ஊதப்படுதுங்கிறாங்க. இப்ப அதுக்கு முந்தைய என்னப்ப நூத்தி இருபது நாள் வரைக்கும் ரூஹு இருந்துச்சா இல்லையா? ரூஹு இருந்துச்சு. ரூஹு இருக்க போய் தான் அது ஆடுது, அசையுது, இயங்குது, நகருது, சுத்துது, சுழலுது, தாய்க்கு ஒரு வேதனை ஏற்படுத்துகிறது, எல்லாம் உள்ள இருக்குது. ரூஹு கண்டிப்பா இருக்கிறது. அதுல ரூஹு இல்லைன்னு யாரும் சொல்ல இயலாது. ஆனால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தாயுடைய வயசுல ஒரு நாற்பது நாள் இப்படி இருக்கும், அடுத்த நாற்பது நாள் இப்படி இருக்கும், அடுத்த நாற்பது நாள் அப்படி இருக்கும் அப்படின்னு மூணு வகை எப்படி பிரிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மூவாயிரத்தி இருநூத்தி எட்டு, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு. இந்த Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, இன்ன அஹதுக்கும் யஜ்மு ஹல்கஹு ஃபீ பத்னி உம்மிஹி அர்பஈன யௌமன், நாற்பது நாட்களுக்கு தாயுடைய வயிற்றிலே அவன் திரள்கிறான், மனிதன் திரள்கிறான். சும்மா யகூன அலக்கத்தன் மிஸ்ரதாலிக்க, இதே மாதிரி அலக்கா என்ற கருவுற்ற ஒரு சினை முட்டை என்ற அந்தஸ்தில் ஒரு நாற்பது நாளைக்கு அப்படி இருக்கிறான். சும்மா யகூன முழுகத்தன் மிஸ்ரதாலிக்க, சதை துண்டாக மென்று போடப்பட்ட இறைச்சியை போல, மென்று போட்ட இறைச்சி மாதிரி இருக்கும். அது ஒரு ஒரு கட்டத்தில் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ல இதே மாதிரி நாற்பது நாள் இருக்கிறான். மூணு நாற்பது நாள் கழிந்த பிறகு சும்மா யபாசுல்லாஹு மலக்கன், பிறகு அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறான். அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, சும்மா யன்ஃபுகு ஃபீஹி ரூஹ, ரூஹை ஊதுகிறார். அப்ப உசுறு எப்ப வருது? நூத்தி இருபது நாளைக்கு பிறகு உசுறு வருது. ரெண்டு உசுறு அழகா விளங்குது பத்தீங்களா? அது அது வந்து சாதாரணமா கழுதை, குதிரை, ஆடு, மாட்டுக்கெல்லாம் வளரக்கூடிய அந்த உயிர். மனிதன் என்பதற்கான உயிர் இங்கே ஊதப்படுகிறது. மனிதன் என்பதற்கான நூத்தி இருபது நாள் ஊதப்பட்ட பிறகுதான் அந்த செல்கள் எல்லாம் அங்கங்கே நகர்ந்து கண்ணுடைய இடம் கண்ணு, காதுடைய இடம் காது அப்படிங்கிறதெல்லாம் மாறுறதெல்லாம் அப்பதான் ஏற்படுகிறது. அப்ப ரூஹு ஊதுறன்னு சொல்லப்படுகிறத ஆல்ரெடி ரூஹ் இருந்துச்சா இல்லையா? ஒரு வகையான ரூஹ் இருந்தது ஆல்ரெடி. அந்த குழந்தை கருவுல போகும் பொழுது ஒரு வகையான ரூஹ், அதை டெஸ்ட் பண்ணால் ரூஹ் இருக்குன்னு சொல்லுவான் விஞ்ஞானிகள். அந்த உயிரணுவை செத்த உயிரணுவா இருந்தால் குழந்தை உண்டா இருக்காது. உங்களிடமிருந்து வெளிப்படக்கூடிய விந்தில் உள்ள உயிரணுக்கள் வந்து செத்து இருந்துச்சுன்னு வைங்க, ரிப்போர்ட் நெல்லு வந்துருச்சுன்னு வைங்க, உயிரணு பார்த்தோம்னா சிவப்பணுக்கள் நெல்லு இல்லைன்னு வந்துருச்சு, ரிப்போர்ட் உண்டாகாது. அணுக்கள் வெளியேறும், விந்துக்கள் வெளியேறும். அதுல வந்து உயிர் உள்ள ஒரு அணு இல்லை என்று சொன்னால் அந்த அணுக்களால் நீந்தி சென்று கருமுட்டையை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று குழந்தையை உருவாக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உயிர் இருக்கா இல்லையா அதுல? அப்ப நூத்தி இருபது நாளைக்கு உயிர் இருக்கிறது. ஆனா நூத்தி இருபது நாள் சென்றுதான் உயிர் ஊதப்படுதுன்னா என்ன அர்த்தம்? இது வேற உயிர், அது வேற உயிர்.
விஷயம் வழங்குதா? அதுலயே வழங்குது நமக்கு இயங்குற அந்த உயிர். அந்த உயிருக்கு விளங்காது, சிந்திக்காது. இந்த உயிர் என்ன செய்யும்? இதுதான் மனுஷன் என்பதற்குள்ள பிரத்யேகமான உயிர். மனிதன் என்பதை பிரித்து காட்டக்கூடிய உயிர் இருக்கு பாருங்க, அந்த உயிர் ஊதப்படுகிறது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees வந்து புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி எட்டு, மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ஆகிய ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். இப்ப நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். என்ன முடிவு? உயிர் வந்து இந்த கபூர்ல உள்ள உயிர் இருக்கு பாருங்க, அது வந்து வேதனைகளை உணரும். நம்ம தூங்கும்போது வேதனை உணர்வோம்ல, வேதனைகளை உணரக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த உடல் வேதனை, அந்த அந்த உயிர் எங்க வச்சு போடுறான், இந்த உயிர் எல்லாம் எடுத்துக்கிறான். ரெண்டு உயிர் எல்லாம் பிரிச்சு என்ன செய்யறான், ஒரு உயிர் அங்க கொண்டு போயிடுறான், ஒரு உயிர் எங்க வச்சுட்டு போயிடுறான். இங்க இருக்கிற அந்த உயிருக்கு என்ன செய்ய முடியும்? ஒரு தூக்கத்தில் இருப்பவனுக்கு வந்து கடுமையான ஹீட்டரை போட்டு விட்டீர்களே ஆனால் அந்த ஹீட்டை அவனால் உணர முடியும், முன் முழிக்காமலேயே உணர்ந்து கொண்டு பெறல முடியும். எந்திரிச்சிட்டு சூடாகும்னு சொல்லுவான், ரொம்ப முத்தி போச்சுன்னா ஒரு அளவுக்கு அவனால் என்ன செய்ய முடியும்? அவனுடைய உடல்னால வந்து அந்த அந்த சூட்டை வழங்கி கொண்டு இருக்க முடியும். கடும் குளிர் அடித்தது என்று சொன்னால் அவன் முழிக்காமலேயே, அது உணராமலேயே அந்த உடலை என்ன செய்ய, அந்த குளிரை உணரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் கனவுகளில் கண்டுவிட்டு கத்துவான், அதே அவனுக்கு வலிக்கும், ரோடு கத்துவான். என்னடா அது கனவு கண்டிருப்பான், அதுவே அவனுக்கு வலிச்சிருக்கு பாருங்க. கனவு அவன் கத்துறது கனவுலாம் கத்துவான், தூக்கத்துல கத்துவான், கத்துன்னு வர மனப்படுத்துவான். அவனுங்களா எந்திரிச்சு கேட்டா எழுப்பி கேட்டா தெரியும், கத்துன நானா கத்துனேன், பேசவெல்லாம் செய்யறான் பாருங்களேன். ஆனா பேசினவனுக்கு தெரியுமா? ஏதோ ஒரு மிச்சம் இருக்கு அவன்கிட்ட, அது ஒரு வகை இருக்கிறது, ஒரு வகை என்ன இருக்கு, மிச்சமா இருக்கிறது. அப்ப அந்த கபர்ல உள்ள உயிரை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவ சின்ன சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், எழுப்பி உட்கார வைக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்துல உட்கார வச்சால் எப்படி இப்போ பார்க்கலாம். ரூஹு வந்து அல்லாஹ் எவ்வளவு தூரத்துக்கு எடுத்துட்டு போயிட்டா கூட தூங்குற ஒருத்தனை ஓங்கி அரைஞ்சு அந்த நிமிஷமே எந்திரிச்சுக்கிறான்ல, டக்குன்னு ஜாயிண்ட் ஆகிக்கணும், உடனடியாக ஜாயிண்ட் ஆகிக்கணும். ஜாயிண்ட் ஆகிட்டு அந்த வேலை முடிஞ்சு ஓடி போயிருது. வழங்குதா? அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில அந்த ரூஹு என்பது சொர்க்கத்தில் இருக்கிறது என்று சொல்வது வந்து மனிதன் என்பதற்கான பிரத்தி, அது ஒரு வகையான உயிர், இன்னொரு வகையான உயிர் மிச்சமா இருக்கிறது. அதனால இது இதுவும் அதுவும் ஜாயிண்ட் பண்ணி பார்த்தா முரணாவெல்லாம் நமக்கு தெரியல.